அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் செப்டம்பர் 20 முதல் அக்டோபர் 20 2025 மிதுன லக்னம் அண்டு மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மிதுன லக்னம் அண்டு மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது ஓடி ஆடி நல்லன எல்லாம் பெறும் நேரம். மீண்டும் உங்களுக்கான இந்த அறிவுறுத்தலை தலைப்பை சொல்கிறேன். ஓடி ஆடி நல்லன எல்லாம் பெறும் நேரம். ஆக தலைப்பே அறிவுறுத்தலே பக்காவாக இருக்கு. ஆனால் சும்மா இருந்தால் கிடைக்காது. ஓடி ஆடி, ஆட வேண்டிய இடத்துல ஆடணும், ஓட வேண்டிய இடத்துல ஓடணும், எல்லாம் செய்யணும், நடிக்க வேண்டிய இடத்துல நடிக்கணும். எல்லா வேலையும் செஞ்சாதான் உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும். நீங்கள் எது எதை நினைக்கிறீங்களோ, மனசில் நினைக்கிறீங்களோ, எது எது உங்களுக்கு தேவையோ அத்தனையும் கிடைக்கும். இல்லை அப்படின்னா கிடைச்ச மாதிரி இருக்கும், கிடைக்காது. கிடைக்காதுன்னு நினைப்பீங்க, கிடைக்கும். குழப்பத்தை ஏற்படுத்தும். எதனாலன்னா இந்த மாதம் 5க்குரியவன் 3ஆம் இடத்துல இருக்கிறப்ப நல்ல முயற்சி பண்ணுவீங்க. இந்த சுக்கிரன் பெரிய அளவுக்கு உங்கள் முயற்சிகளில் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். பெரிய அளவுக்கு நேம் ஃபேமோட தனத்தையும் கொடுப்பார். அது கூடவே சந்திரனும் இணைந்திருக்கிறார். அந்த 20/9 அன்று 10/10/2025க்கு அப்புறம் அவர் நீச்சமாகிறார். அதனால குழப்பம் வரும்னு. அது வரைக்கும் திமிரு, ஸ்ட்ராங்னஸ் இருக்கும், அதிரடி காட்டுவீங்க 3ஆம் இடத்துல இருக்கிறதால. அடுத்து 4ஆம் இடம் போகிறப்ப ஐயோ நம்மளால முடியுமா, நம்மளால் ஐயோ விரயமாயிடுச்சுன்னா, கெட்டது நடந்துடுச்சுன்னா, இப்படி ஆயிடுச்சுன்னா, அப்படி ஆயிடுச்சுன்னான்னு எல்லாத்தையும் நெகட்டிவாகவே யோசிக்கிற மாதிரி வரும். பாசிட்டிவாக யோசிக்க வராது. ஏன்னா 5க்குரியவன், புத்திக்குரியவன், அதிர்ஷ்டத்துக்குரியவன், அவன் போய் நீச்சமாகறான். ஆனால் அவனே 12ஆம் இடத்ததிபதியாக போய் நீச்சமாகிறதால எதெல்லாம் விரயமாகும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு விரயமாகாது.
நல்லபடியாக முடிஞ்சிடும். ஆனால் திருப்தி கிடைக்குமா அப்படிங்கிறது கொஞ்சம் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா கிடைச்சிரும். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான புதன் ஆட்சி உச்சமாக இருக்கிறது சிறப்பு. மெடிடேட் பண்ணலன்னா சாது மிரண்டால் காடு கொள்ளாதுன்னு ஓவராக பண்ணுவீங்க. ஏன்னா மூணாம் இடத்ததிபதியான சூரியனோடு அவர் இணைந்திருக்கிறப்ப ஏற்கனவே ஓவர் பேச்சு இருக்கும் மிதுன லக்னம் மிதுன ராசி அன்புள்ளவங்களுக்கு. இப்போ நாலாம் இடத்துல போய் அவர் ஆட்சியாக இருக்கிறப்ப ஏய் பரட்டிடுவான் உருட்டிடுவேங்கிறது அண்ட் ஓவர் கான்ஃபிடென்ட்டாக சூரியன் மூணாம் இடத்ததிபதி நாளில் இருக்கிறப்ப ஓவர் தன்னம்பிக்கை, ஓவர் வெயிட்டு, அதெல்லாம் ஆபத்து. அதனால தான் சாது விரண்டால் காடு கொள்ளாதுன்னு ஓவராக பண்ணி விடுவீங்க. ஓவராக பண்ணால் ஆபத்து தான் வரும். பெரிய நீங்கள் இந்த புதன் பார்த்தீங்கன்னா 2/10/2025 வரைக்குமே அஸ்தங்கதமாக இருக்கிறார். பெரியவங்களா, உங்களோட பெரியவங்களா வயசுலேயோ அதிகாரத்திலேயோ பதவியிலையோ அது சரண்டர் ஆயிடணும். ஆனால் சரண்டர் ஆகுவீங்களான்னா ஆக மாட்டீங்க. ஏன்னா ஆட்சி உச்சமாக இருக்குல்ல, திமிரு இருக்கும், புத்திசாலித்தனம் வருது, அதுக்கேற்ற சூழல் அமைஞ்சிருச்சு, எல்லாம் கிடைக்க இருக்குங்கிறப்ப திமிரு தானே வரும். அவன் என்ன பெரிய மனுஷனாக இருந்தான்னா, அவர் பெரிய ஆளாக இருந்தான்னா, அவர் தந்தையாக இருந்தான்னா அப்படின்னு லூஸ் மாதிரி பிஹேவ் பண்ணுவீங்க. ரொம்ப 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 கவனம் வேணும். ஏன்னா இந்த புதன் ஆட்சி உச்சமாக இருக்கிறதால அப்படி வரும். புதன் நல்ல ஸ்ட்ராங்கான கோளா, ஆண் கோளா இல்லை, இல்லை சுமுத்தா சமயோஜிதமாக வேலை செஞ்சு நிதானமாக அன்பாக வேலை செஞ்சு நடக்கக்கூடிய பெண் கோளா அதுவும் இல்லை. இப்படியும் அப்படியும். அதனால் ஓவராக ஆடுனீங்கன்னா வம்பு. உங்களை ஓவராக ஆட வைக்கிறதுக்கு சூரியனும் உதவி செய்வார். அண்ட் மூணாம் இடத்தில் அந்த சுக்கிரன் இருப்பது, சந்திரன் இருப்பது, கேது இருப்பது அப்படி பண்ண வைப்பார். அதனால் கொஞ்சம் நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நல்லது. மெடிடேட் பண்ணலன்னா அப்படி செய்வீங்க செய்வா என்ன போட்டு குழப்புற, செய்யலாமா வேணாமா சொல்லு. இன்னும் மற்றவங்க சூழல்லாம் வெறுப்பாகிற மாதிரி இருக்கும். சூழல் டாமினேட் தான் பண்ணும். நீங்கள் ஒன்று செய்யணுங்கிறப்ப மற்றவங்க வேற ஒன்று டைரக்ஷன் கொடுப்பாங்க, அதை எப்படி செய்ய அப்படி செய்யும்பாங்க. அது ஆஃபீஸாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், உங்களுக்கு கீழே உள்ளவங்களாக இருக்கட்டும், கீழே உள்ளவங்களும் சொல்கிறத கேட்க மாட்டாங்க, அப்படி இப்படி பேசுவாங்க. ஸோ கொஞ்சம் மெடிடேட் பண்ணிட்டு நிதானமாக பெரியவங்க கிட்டத்தட்ட 2:10 வரைக்கும் பெரியவங்க சொல்கிறத கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் மனசுக்கு எதுன்னு சரின்னு படுதோ அதை ரொம்ப அடாவடியாக திமுறா ரொம்ப தன்னம்பிக்கையாக பண்ணாமல் ஓரளவு அனுசரித்து சூழலுக்கு ஏற்றபடி மற்றவங்களுக்கு ஏற்றபடி அப்படி பண்ணீங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்குங்க. பெரிய அளவுக்கு நன்மை.
எல்லாம் கிடைக்கும்ட்டேன். ஆக சும்மா உட்காரக்கூடாது, ஓடிக்கிட்டு இருக்கணும். புத்திக்குரியவன் நீச்சமாகிறான். இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 10/10/2025 வரைக்கும் தான் 3ஆம் இடத்துல இருக்கார். அப்புறம் 4ஆம் இடத்துல நீச்சமாகிறார். அப்போ அப்படி வீக்காக இருக்கும், செய்ய மாட்டீங்க. அதனால தான் ஓடி ஆடுங்கிறேன். ஓடுங்க, சும்மா இருக்காதீங்க, ஏதாவது செய்யுங்க. அண்டு ஆன்மீக ரீதியாகவும் பொது காரியங்கள்லையும் நீங்கள் ஈடுபடணும். அப்போ தான் கொஞ்சம் அந்த அந்த கண்ட்ரோல் கிடைக்கும். இல்லை ஓவர் தன்னம்பிக்கை வரும். கடவுள் பக்திங்கிறப்ப இந்த ஈகோ குறைஞ்சிரும். எல்லாம் கடவுள் தான், கடவுள் தான் இந்த சூழலை கொடுக்குறார், கடவுள் தான் இந்த வாய்ப்பை கொடுக்குறார், கடவுள் தான் இந்த பங்குதாரரை நட்பை கொடுக்குறார், இந்த லாபத்தை கொடுக்குறார், நன்மையை கொடுக்குறார், வாய்ப்பை கொடுக்குறார் அப்படின்னு அடக்கி வாசிப்பீங்க. அதுக்கு மெடிடேட் பண்ணிக்கணும். ஓவராக போய் ஆராய்ச்சி பண்ணிட்டு நாங்கிற ஒரு பெரிய ஆளுன்னு வர்றப்ப தான் ஓவர் ஆராய்ச்சி, இது எப்படி பண்ணால் அப்படி ஆகும், அப்படி ஓவராக பண்ணிட்டு குழம்பிட்டு இருப்பீங்க. கடவுள் மேலே பாரத்தை போட்டு ஓரளவு யோசிச்சுட்டு அப்படியே மற்றவங்க டைரக்ஷன் தான் கொடுப்பாங்க. அவங்க சொல்கிறது அப்படியே கேட்டாலும் வம்பு தான், பாதகம் தான். ஜென்ம குருவாக இருக்கிறதால உங்களை அறியாமல் மரியாதையை அந்தஸ்தை கெடுத்துக்கிற மாதிரி பண்ணிடுவீங்க. அதில் கவனம் தேவை. அதனால தான் மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போ தான் ராகு சூப்பராக வேலை பார்ப்பா. தகுதிக்கு மீறிய வெற்றி, தகுதிக்கு மீறிய செல்வம் வரும். அப்படிதானே எப்போ எதுக்கு கோயில்கள்லாம் அவ்வளவு கூட்டம் வருது? என்னையா வெறும் கருங்கல்ல சிலையை வச்சுருக்காங்க, என்ன பண்ணுறாங்க? பால் தேன் நல்லா சாப்பிட்ற ஐட்டம், நல்ல ஐட்டத்தெல்லாம் மேலே கொட்டி அப்படியே வேஸ்ட் ஆக்குற மாதிரி. ஒரு பகுத்தறிவோடு யோசிக்கிறேன், நான் ஒரு பெரிய ஆளுன்னு யோசிக்கிற ஆளுங்களுக்கு அப்படி தானே தெரியும். ஆனால் அங்கே போயிட்டு வந்தால் என்னமோ அப்படி இருக்குது. அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் ஒரு தானாக என்னமோ நடக்குது, உள்ளுக்குள்ளே ஏதோ மாற்றம் வருது, உற்சாகம் வருது, ஒரு கான்ஃபிடென்ட் வருது. அப்புறம் நான் பயந்துக்கிட்டே இருந்தால் ஆனால் நல்லது நடக்குது வெளியில். அதனால தானே கூட்டம் போகுது. இல்லாட்டி எப்படி கூட்டம் போகும்? வெங்கடாஜலபதி கோவிலாக இருக்கட்டும், திருச்செந்தூர் முருகனாக இருக்கட்டும், பழனி முருகனாக இருக்கட்டும், சமயபுரம் மாரியம்மன், எந்த கோயிலை வேணாலும் எடுத்துக்கோங்க. பாப்புலராக உள்ள கோயிலில் தொடர்ச்சியாக கூட்டம் வருது ஐயா. அங்கே அந்த அளவுக்கு அந்த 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 பவர் இருக்குது, அந்த சூப்பர் பவரோடைய இது இருக்குது. எல்லாத்தையும் அந்த சூப்பர் பவர் தான் இருக்குது. லட்சக்கணக்கான பேர் அந்த சிலையை பார்த்து அங்கே பவரை ஏற்றுறாங்க. வீக்கான ஆளுங்க அந்த சிலையை பார்த்து பவரை வாங்கிட்டு வராங்க. அங்கே அந்த கொடுக்கல், அந்த டிரான்சாக்ஷன் அங்கே நடக்குது. அது ஒரு ஜங்ஷன் பாயிண்ட் மாதிரி. நல்ல பவர் உள்ளவங்க அப்புறம் வைர கிரீடம் சாத்திர அப்படிங்கிறார் இளையராஜா. அப்போ எந்த அளவுக்கு அவருக்கு ஒரு அந்த அம்பிகை போல, அம்பிகை மேலே அந்த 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 ஒரு பக்தி, அந்த எல்லாம் அவ தான் கொடுத்தா, எல்லாம் அவளுக்கே சமர்ப்பணம்னு கொடுக்கறது. அதோட மதிப்பை பார்க்கறது இல்லை. அது எத்தனை கோடிகள் அதெல்லாம் தெரியாது. அந்த பாவம் கொடுக்குற பாவம். அதை போல தான் அப்படியே சரண்டரிங் இதில் நீங்கள் பண்ணுறப்ப பக்காவாக இருக்கும். ஓடணும்.
உழைக்கணும். ஏன்னா ஓடுறது உழைக்கிறதுல சோம்பேறித்தனத்தை கொடுக்கறதுக்கு 10ல் உள்ள சனி பகவான் இருக்கிறார். எங்கே இது போனால் கொஞ்சம் மரியாதை இருக்காது, 2 வாட்டி அலைய வேண்டியிருக்கும், இது சாமானியமாக முடிகிற வேலையா அப்படிலாம் இருக்க தோணும். சனி பகவான் அப்படி சோம்பேறித்தனத்தை கொடுக்க பார்ப்பார், பயத்தை கொடுக்க பார்ப்பார். ஏன்னா அவர் 8 9 கூடையவனா வரார். கடவுள் ஆன்மீக ரீதியாகவும் கோயில்களுக்கு போகிறது, உள்ளுக்குள்ள நல்ல தியானம், உள்நோக்கிய பயணமும் செஞ்சுக்கிட்டு ஓடி ஆடி ஓடணும், உழைக்கணும். அப்போதான் பிரம்மாண்டம் இருக்கும். நல்லன எல்லாம் பெரும் நேரம். எதை நினைக்கிறீங்களோ அது நடக்கும். ஏன்னா 4 5 கூடிய பாவகங்கள் 5 கோள்கள் நல்ல வலுக்குது. இந்த ஜென்மகுரு ஒன்றும் பண்ண முடியாதபடி போயிடும். பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டத்தை அவர் கொடுத்தே தீர்ற மாதிரி ஆயிடும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா கோள்கள் கெடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அதை பார்த்துக்கணும். ஆனால் உங்கள்கிட்ட டென்ஷன் வேகம் ஏற்படுத்துறதுக்கு அந்த செவ்வாய் இருக்கிறார். அதனால லாபத்தை அவர் கெடுத்து விட்டுருவார். நல்லா சும்மா இருந்தீங்கன்னா லாபம் வந்துடும். சாது மிரண்டால் காடு கொள்ளாதுன்னு உள்ளுக்குள்ள பயம் இருக்கும், ஆனால் வெளியில சீனை விட்டுருவீங்க, லாபத்தை கெடுத்துக்குவீங்க, மரியாதையை கெடுத்துக்குவீங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வருது. 1 5 9க்குரிய கோள்கள் அந்த பாதிப்பை ஏற்படுத்துவாங்க. 10ல் உள்ள சனி பகவான் அப்படி மரியாதையை கெடுத்துக்கிற மாதிரி செயல்பாடை வச்சிருவார். அண்டு சுக்கிரனும் நீச்சமாகிறதால விளைவுகளை சந்திக்காம ஒழுங்கற்ற முறையற்ற வேலைகளை செஞ்சு காலி பண்ணிடுவீங்க. கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கங்க, சும்மா உட்காராதீங்க. அவன் மேலே பாரத்தை போட்டு செய்கிறப்ப நல்லன எல்லாம் கிடைக்கும்ட்டு நீங்கள் நினச்சி பார்க்காத நல்லதெல்லாம் நடக்கும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.